ஓம் சாந்தி. நான் ஆத்மா என்று உணர்ந்து தெளிவாக அனுபவிக்கிறேன். சிவபாபாவின் அன்பு என் ஆத்மாவிற்கு உயிர் சத்து. புத்தியை விழிப்பாக்கி என்னை நான் யார் என்பதை தெளிவாக அறிய செய்கிறது. நான் அன்பில் நிலைத்திருக்கும் போது பிறரின் கருத்துக்களையும் உணர்வுகளையும் மதிக்கும் மனப்பாங்கு இயல்பாகவே உருவாகிறது. முதலில் மரியாதை, பின்னர் அறிவுரை என்ற தெய்வீக விதியை என் நடைமுறையில் நான் கொண்டு வருகிறேன். நான் கேட்பதிலும் பேசுவதிலும் சமநிலை கொண்ட ஆத்மாவாக மாறுகிறேன். எனது அறிவுரை கட்டளையாக இல்லாமல் வழிகாட்டுதலாக அமைகிறது. நான் பாலகனாக கற்றுக்கொள்ளும் மனநிலையில் இருக்கிறேன். எஜமானனாக பொறுப்புடன் வழிநடத்தும் சக்தியை வெளிப்படுத்துகிறேன். பிறரின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் என் புத்தி எல்லையற்ற விரிவை அடைகிறது. புத்தி உலக நன்மைக்கான எண்ணங்களால் நிரம்புகிறது. என் அணுகுமுறையில் மென்மையும் உறுதியும் ஒன்றாக இணைகின்றன. மரியாதை கொடுப்பது ஆத்ம பலம் என்பதை நான் அனுபவிக்கிறேன். பிறரின் கருத்துக்களை மதிக்கும்போது என் அகங்காரம் கரைந்து தெய்வீக பணிவு வெளிப்படுகிறது. இந்த சம்ஸ்காரம் என் இயல்பாக மாறி உலகின் நன்மதிப்பு எனக்கு தானாகவே கிடைக்கிறது. மாற்றம் என் வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது.
நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நன்மையை விதைக்கிறது. என் நடத்தை மற்றவர்களுக்கு ஊக்கமாகிறது. என் ஒவ்வொரு சந்திப்பும் மதிப்பின் பரிமாற்றமாகிறது. என் முழு வாழ்க்கையையும் வடிவமைக்கிறது. தெய்வீக சக்திகள் என் உள்ளத்தில் அமைதியாக விழித்தெழுகின்றன. மகிழ்ச்சி என் இதயத்தில் மென்மையான அலைகளாக பரவுகிறது. ஆனந்தம் என் ஒளியை மேலும் பிரகாசமாக்குகிறது. மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பிறருடன் பகிரும்போது குறையாமல் பெருகுகிறது. நான் சிவபாபாவின் அன்பு குழந்தை. அன்பு என் ஆரம்பம், ஞானம் என் வழி, பரிசுத்தம் என் பாதுகாப்பு. சமஸ்காரம் என் சக்திகளை பாதுகாப்பாக பயன்படுத்த உதவுகிறது. நான் உலகிற்கு நன்மை செய்யும் கருவியாக என்னை உணர்கிறேன். வாழ்க்கை ஒரு யோக சாதனையாக மாறுகிறது. என் ஒவ்வொரு நாளும் வரதானத்தின் நடைமுறை பயிற்சியாகிறது. நான் சிந்திக்கும் போது உலக நன்மையை நினைக்கிறேன். பேசும்போது ஆத்ம மரியாதையை வெளிப்படுத்துகிறேன்.
செயல்படும்போது தெய்வீக ஒழுங்கை பின்பற்றுகிறேன். ஒற்றுமை என் வாழ்க்கையை எளிமையாக்கிறது. எளிமை என் அழகாகிறது. அழகு ஆத்ம ஒளியில் தெரிகிறது. இந்த ஒளி மற்றவர்களுக்கும் வழிகாட்டுகிறது. என் நிலை மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலை சிவபாபாவின் வரதானத்தின் முழுமையான வெளிப்பாடாகிறது. ஆத்ம யாத்திரை பரிபூரணமாகிறது. ஓம் சாந்தி.